நாம் நம்மளை அழகுபடுத்தணுங்கிறக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளை அழகானவராக காட்டிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறக்காக நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டை தான் பெருசாக கட்டுறோம். வீட்டை கட்டுறோம், காரை வாங்குகிறோம், விலை உயர்ந்த ஆடைகளை வாங்குகிறோம், ஆபரணங்களை வாங்குகிறோம், தங்க நகைகளை வாங்குகிறோம், நம்மளை நாம் அழகுபடுத்தி கொள்வதற்காக. இது வந்து ஆனால் நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபிட்னஸ் இல்லை, உடம்புல அழகு இல்லை. ஆனால் ஆடைகள் மட்டும் அழகாக இருக்க வேண்டும், வசிக்கிற வீடு அழகாக இருக்க வேண்டும், அந்த உடம்பு வசிக்கிற வீடு அழகாக இருக்க வேண்டும் என்று கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. ஆனால் அந்த அந்த அழகான வீட்டில் வசிக்கிற உடம்புல அழகு இல்லை. அழகான ஆடை அணிந்திருக்கிறார்கள், அந்த ஆடைக்குள்ளே இருக்கிற உடம்புல ஒரு உறுதி இல்லை, அழகு இல்லை. அப்போ இவங்க வந்து எதை அழகுன்னா எதை நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நம்புகிறாங்க. இந்த வீடு அழகாக இருக்கணும், பெருசாக இருக்கணும், என்னுடைய அழகு எனது வீட்டை பாரு, என்னுடைய அழகாக அழகு எனும் பொழுது எனது ஆடையை பாரு, எவ்வளோ அழகாக இருக்கிறது. அது அதே மாதிரி உன் உடம்பை காட்ட முடியுமா? என்னுடைய உடம்பை பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு காட்ட முடியுமா? ஏன் ஒரு ஆணழகன் காட்டுவான், ஒரு ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறான் பாருங்க, அவன் காட்டுவான். அது மாதிரி பெண்களும் ஒர்க் அவுட் பண்ணுற பெண்கள் வந்து என் உடம்பு ஃபிட்டாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு காட்டுவாங்க. ஓரளவுக்கு மறைக்க வேண்டியதை மறைச்சிட்டு மற்றதையாவது காட்டுவாங்கல்ல. அப்போ அந்த மாதிரி பெரும்பான்மையான மக்களால் காட்ட முடியுமா? எல்லாம் ஏன்னா பெரும்பான்மையான மக்கள் தொப்பையும் தொந்தியுமா இருக்காங்க. அப்போ ஊழச்சதையோட தொங்கி போய் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்க அழகுன்னு சொல்லிட்டு தனக்கு தன்னுடைய அழகுன்னு சொல்லிட்டு எதை காட்டுறாங்க? அவன் வீடை தான் காட்டுறாங்க. தன்னுடைய அழகுன்னு அழகான ஆடைகளை காட்டுறாங்க, ஆபரணங்களை காட்டுறாங்க. அதனால் நீ எதை காட்டணும்னு நினைக்க, எது உண்மையான அழகோ அதற்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். உன்னுடைய கவனத்தை உன் உடம்புல செலுத்து. அழகான வீடு, ஆ ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான அணிகலன்கள், ஆடம்பரமான ஆடைகள், இதில் கவனத்தை செலுத்தாத. இது எப்போதுமே எளிமையாக இருக்கட்டும். ஒரு எளிமையான வீட்டில் வசிக்க வேண்டும். ஒளி ஒரு எளிமையான வீடுங்கிறது எப்படி இருக்கும்? முதல்ல அளவில் சின்னதாக இருக்கும். அதில் வந்து டைல்ஸு இந்த மாதிரிலாம் போடாமல் ஒரு சிமெண்ட் தரை இந்த மாதிரி தான் இருக்கணும். ஓட்டு வீட்டில் வசிக்கணுங்கிற அவசியம் இல்லை, காங்கிரீட் வீட்டிலே வசிக்கலாம். அளவான வீடாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி தான் இருக்கணும். உன் வீட்டை உன் இது என்னுடைய வீடுன்னு சொல்லிட்டு உனக்கு அது பெருமையாக அது இரு பெருமையாக இருக்கக்கூடாது. ஆனால் என்னுடைய எனக்கு ஒரு வீடு இருக்கிறது என்கிற அளவில் தான் அது இருக்க வேண்டும். அதுபோல் ஆடைகளும் பார்த்திங்கன்னா எளிமையான ஆடைகளை அணிங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு உடலை தாண்டி வேற ஒரு விஷயந்தான் என என்னுடைய பெருமை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் போயிடக்கூடாது. என்னுடைய உடம்பை தவிர எனக்கு மற்ற விஷயங்கள் தான் எனது அழகு அப்படிங்கிற அதைத்தான் நான் தேடுகிறேன், அதற்கு தேவையான பணத்தை தான் நான் தேடுகிறேன் அப்படின்னு நீங்கள் போயிடக்கூடாது. பெரிய வீடு, பெரிய ஆடைகள் அப்படி போகாமல் அதை முதல்ல கட்டுப்படுத்துங்க. அந்த தேடலை முதலில் கட்டுப்படுத்துங்கள். பெரிய வீடு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு இந்த சின்ன வீடு போதும், ஒரு எளிமையான ஆடைகள் போதும், அணிகலன்கள் தேவையே இல்லைன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி உடலை தாண்டி புற விஷயங்கள், இந்த புற அழகு மோகம் இருக்குல்ல, ஆடம்பர மோகம், அதை முதல்ல கட்டுப்படுத்திட்டீங்கனாலே அதன் பிறகு அப்போ தான் உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு கவனம் வரும்.
அப்போ தான் உங்களுடைய தேடல் உடம்புல போகும். உடலை அழகுபடுத்துவதில் உங்கள் கவனம் போகும். அப்போ தான் இயல்பாகவே உங்கள் உடம்பு அழகாக மாறிக்கொண்டு வரும். நல்லா உடல் உறுதியாக நீங்கள் நல்லா உழைப்பீங்க. உடல் உழைப்பில் ஆர்வம் ஆர்வம் அப்போ தான் ஏற்படும். உங்கள் வீடு பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. உடல் உழைப்பில் உங்களுக்கு ஆர்வமே ஏற்படாது. இப்போ உங்கள் வீடு சின்னதாக இருக்கணும். அப்போ நீங்கள் ஆடம்பரமான ஆடைகளை அணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு உடல் உழைப்பில் ஆர்வமே வராது. ரொம்ப அழகான ஆடைகளை அணிகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் வந்து உடல் உழைக்க ஆசையப்பட மாட்டீங்க. உங்கள் உட உங்கள் ஆடையில் எளிமையாக இருந்தால் தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உடல் உழைப்பதற்கு ஆர்வமாக இருப்பீங்க. நீங்கள் அழகழகான அணிகலன்களை அணிகிறீங்க, தங்க நகைகளை போடுறீங்க, அப்போ நீங்கள் தனியாகவே போக மாட்டீங்க. தனியாக போகிறதுக்கே பயப்படுவீங்க. ஒரு நடைப்பயிற்சி செஞ்சுட்டு வரலாம், ஐயோ வேண்டாம், என் கழுத்தில் நகை கிடக்குது, நான் போக மாட்டேன். அப்புறம் ரொம்ப சூப்பராக ப ரொம்ப சூப்பராக ட்ரெஸ் பண்ணுறீங்க, நீங்கள் வெளியில் தனியாக போக மாட்டீங்க. உடல் உழைக்கவே ஆசை, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்கவே ஆசைப்பட மாட்டீங்க. அப்போ உடல் உழைப்பு என்பது உங்களுக்கு இல்லாமல் போகும். உடம்புல அழகு என்பது இல்லாமல் போயிடும். பெரிய வீடை கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டிலே தான் எப்பவும் இருப்பீங்க. வீட்டை விட்டுட்டு போனால் யாராவது திருடிடுவாங்க அப்படின்னு சொல்லி வீட்டே வீட்டுக்குள்ளேயே இருப்பீங்க. நீங்கள் ஒரு சோம்பேறி ஆகிடுவீங்க. அப்போது உடம்புல உடம்புல அழகு இல்லாமல் போயிடும். ஆனால் அந்த வீடு அழகாக இருக்கும், உங்கள் ஆடைகள் அழகாக இருக்கும், உங்கள் அணிகலன்கள் அழகாக, ஆனால் உங்கள் உடம்புல அழகு இருக்காது. உண்மையான அழகு உடம்புல இருக்கிற அழகு தான். அப்போ நாம் உடம்புல இருக்கிற அழகை தேடணும் அப்படின்னா இந்த வீட்டை எளிமையாக கட்டுங்க, எளிமையான ஆடைகளை அணிங்க. அணிகலன் மோகம் என்பது தேவையில்லை, அது ஆபத்தானது. இப்படி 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 இந்த மாதிரி ஆடம்பர மோகத்தை நாம் இல்லாமல் செய்யும்போது தான் நமது உடல் மீது நமது கவனம் திரும்பும். நமது உடலை அழகாக வைக்க வேண்டும் என்கிற ஆர்வம் அப்பொழுதுதான் நமக்கு ஏற்படும். அது சார்ந்து நம்ம என்ன பண்ணுவோம், எளிமையான ஆடைகளை அணியும் போது, அணிகலன்கள் எதுவுமே அணியாத போது நம்ம தனியாக எங்கே வேணாலும் போயிட்டு வருவோம். குனிஞ்சு நிமிர்ந்து நம்ம வேலை பார்ப்போம், நடைபயிற்சி செய்வோம், எதை வேணாலும் நம்ம பண்ணுவோம். அப்போது உடம்பு அழகாக மாறும். இப்போ வீடு சின்னதாக இருக்கும்போது நீங்கள் வீட்டை பூட்டிட்டு எங்கே வேணாலும் நீங்கள் போவீங்க, சுதந்திரமாக போவீங்க. வீடு சின்னதாக தானே இருக்குது, இதை யார் வந்து திருட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சுதந்திரமாக போயிட்டு வருவீங்க. அதுவே வீடு பெருசாக இருந்துச்சுன்னா வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டீங்க. எப்போ பார்த்தாலும் வீடு நினப்பாவே இருப்பீங்க, யாராவது திருட வந்துடுவானோ திருந்துருவானு சொல்லி. இப்போ வீட்டுக்குள்ளே முடங்க ஆரம்பிச்சிருவீங்க, சோம்பேறித்தனமாயிரும். அப்போ உடம்புல அழகு இல்லாமல் போயிடும். ஆனால் உங்கள் வீடு மட்டும் அழகாக இருக்கும். அதனால் ஆடம்பர மோகத்தை கட்டுப்படுத்தும் போது தான் உங்கள் உடம்பு இயல்பாகவே அழகாக மாறும். நீங்கள் நல்ல உடல் உழைப்பதில் ஆர்வமாக இருப்பீங்க. அதன் மூலம் உங்கள் உடம்புக்கு தேவையான உடல் உழைப்பு கிடைக்கும், உடற்பயிற்சி கிடைக்கும், உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். நோய் இல்லாமல் வாழ வேண்டுமென்றால் எளிமையான வீடுகளில் வசியுங்கள். ஆடம்பரமான வீடுகளில் வாழ்ந்தால் அப்புறம் நீங்கள் சோம்பேறி ஆகிடுவீங்க. ஒரு வேலையை நீங்கள் வேலைக்கு ஆள் போட ஆரம்பிச்சிருவீங்க. ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆடம்பரமான வீட்டை கட்டுறீங்க. ஆடம்பரமான வாழ்க்கைக்கு நிறைய பணம் தேவை. நிறைய பணத்தை சம்பாதிச்சு வீட்டு வேலை செய்வதற்கு ஆட்களை நியமித்து விடு, வேலையாட்களை நியமித்து விடுவீர்கள். வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க. நீங்கள் சோம்பேறியாக இருப்பீங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே தான் இருப்பீங்க. வீட்டுக்குள்ளே ஒரு வாழ்க்கை, சொர்க்கம், டிவி, மெத்தை, சோஃபா செட்டு, இப்படி வந்து சோம்பேறித்தனமாக இருப்பீங்க. கடைசி நோய் வந்துடும்.